வணக்கம். நாம நிறைய விஷயங்களை படிக்கிறோம், கேக்குறோம். ஆனா வெறும் புத்தகங்கள்ல படிக்கிறதுக்கும் ஒரு விஷயத்த உண்மையாவே அனுபவிச்சு பாக்குறதுக்கும் என்ன வித்தியாசம்? சுவாமி சித்பாவனந்தருடைய ஒரு ஆழமான கருத்து இத ரொம்ப அழகா நமக்கு புரிய வைக்குது. வாங்க, அத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம்.
இந்த உரையாடல ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன், எது ரொம்ப மதிப்புள்ளது? ஒரு இடத்துக்கு போறதுக்கு வழிகாட்டுற ஒரு மேப்பா, இல்ல அந்த மேப் காட்டுற இடத்துக்கே போய் சேர்றதா? இந்த ஒரு கேள்விதான் நாம பேச போற விஷயத்தோட மையப்புள்ளியே.
சரி, இந்த ஆழமான ஒரு கருத்தை புரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு எளிமையான ஆனா ரொம்ப சக்தி வாய்ந்த ஒரு கதை இருக்கு. வாங்க, முதல்ல அந்த கதையை கேட்கலாம். கதை இப்படிதான் ஆரம்பிக்குது. ஒரு பையன் இருக்கான். அவங்க வீட்டை விட்டு ரொம்ப தூரத்துல தங்கியிருக்கான். அப்போ அவனோட அப்பா அம்மா அவனுக்கு ஒரு லெட்டர் அனுப்புறாங்க.
அவனும் ரொம்ப ஆசையா அந்த லெட்டரை பிரிச்சு படிச்சுட்டு இருக்கான். அப்போ ஒரு ஆச்சரியம் நடக்குது. அந்த லெட்டரை எழுதின அவனுடைய அப்பா அம்மாவே அவன் முன்னாடி நேர்ல வந்து நிக்கிறாங்க.
இப்போ இங்கதான் முக்கியமான விஷயம். அந்த பையன் என்ன செஞ்சான்? ஒரு செகண்ட் கூட யோசிக்கல. கையில இருந்த லெட்டரை அப்படியே ஓரமா வச்சுட்டு தன்னோட அப்பா அம்மா கூட நேரத்தை செலவழிக்க ஓடிட்டான். இது ரொம்ப இயல்பான ஒரு விஷயம் இல்லையா? பாத்தீங்களா, கேக்கறதுக்கு ரொம்ப சாதாரண கதை மாதிரி தெரியலாம். ஆனா இதுக்குள்ள ஒரு பெரிய தத்துவமே அடங்கியிருக்கு. அது என்னன்னு தான் இப்போ நாம இன்னும் கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம்.
நம்ம இன்னைக்கு பேசுற விஷயத்தோட மைய கருத்தே இதுதான். ஏட்டுக் கல்வி அப்படின்னா என்ன? ரொம்ப சிம்பிளா சொன்னா, புத்தகங்கள், நூல்கள், சாஸ்திரங்கள் மூலமா நாம கத்துக்கிற அறிவு. இது ஒரு தியோரி மாதிரி தான்.
இப்ப வாங்க, அந்த கதைய நாம டீகோட் பண்ணலாம். அந்த பையனுக்கு வந்த லெட்டர், அதுதான் நாம படிக்கிற ஏட்டுக்கல்வி. நம்ம சாஸ்திரங்கள். அவங்க அப்பா அம்மா நேர்ல வந்தாங்களே, அதுதான் நேரடி அனுபவம். அந்த தெய்வீக இருப்ப நாம உணர்றது. சரி, அந்த பையன் லெட்டரை ஓரமா வச்சானே, அதுக்கு என்ன அர்த்தம்? உண்மையான அனுபவம் முன்னாடி நிக்கும்போது புத்தக அறிவோட முக்கியத்துவம் தானாவே குறைஞ்சிடுங்கிறது தான் அது.
அப்போ சுவாமி சித்பவானந்தர் நமக்கு சொல்ல வர்ற மிக முக்கியமான பாடம் இதுதான். உண்மையான அனுபவம் கிடைக்கிற வரைக்கும் தான் புத்தக அறிவு நமக்கு ஒரு வழிகாட்டி, ஒரு கைடு மாதிரி. அந்த அனுபவமே கிடைச்சதுக்கு அப்புறம் அந்த கைடுக்கு அங்க என்ன வேலை, இல்லையா?
ஆனா ஒண்ணு, இந்த கருத்து ஏதோ நேத்து வந்ததில்ல. இது ஆயிரக்கணக்கான வருஷமான நம்ம தமிழ் மரபிலேயே ஊறிப்போன ஒரு ஞானம். இதுக்கு ஒரு மிகச்சிறந்த உதாரணம் எங்க இருக்கு தெரியுமா? நம்ம திருக்குறள்லயே இருக்கு.
திருவள்ளுவரே சொல்லிருக்காரு. இந்த புகழ்பெற்ற குறளை பாருங்க. கற்றதனால் ஆய பயனென்கொல் வால் அறிவன் நற்றால் தொழாஆர் எனின்.
இதோட அர்த்தம் என்னன்னா, ஒருத்தன் எவ்வளவுதான் படிச்சிருந்தாலும் சரி, அந்த தூய்மையான அறிவோட வடிவமா இருக்கிற இறைவனை உணர்ந்து அந்த உயர்நிலைய அடையலன்னா அவன் படிச்ச படிப்புக்கு என்ன பிரயோஜனம்? பாருங்க, எவ்வளவு அழகா சொல்லிட்டாரு. படிப்போட அல்டிமேட் கோல் வெறும் தகவல்களை சேகரிப்பதில்ல, ஒரு உயர்ந்த அனுபவத்தை அடையறது தான் தெளிவா புரிய வைக்குது. சரி, இவ்ளோ நேரம் பேசின இந்த தத்துவத்தை நம்மளோட சொந்த வாழ்க்கையில எப்படி பொருத்தி பார்க்கலாம்?
இதிலிருந்து நாம எடுத்துக்க வேண்டிய முக்கியமான பாடங்கள் இதுதான். ஒன்னு, புத்தக அறிவுங்கிறது ஒரு மேப் மாதிரி தான். அது வழிகாட்டுமே தவிர அதுவே நம்மளோட டெஸ்டினேஷன் கிடையாது. ரெண்டாவது, ஒரு விஷயத்த பத்தி படிக்கிறத விட அதை நேர்ல அனுபவிக்கிறதுக்கு ஈடே இல்ல. கடைசியா, உண்மையான அனுபவம் நம்ம கண் முன்னாடி நிக்கும்போது அந்த மேப்பை எப்போ ஓரமா வைக்கணும்னு தெரிஞ்சுக்கிறது தான் உண்மையான ஞானம்.
அதனால கடைசியா இந்த ஒரு கேள்வியோட நான் உங்களை சிந்திக்க வைக்க விரும்புறேன். உங்க வாழ்க்கையில நீங்க திரும்ப திரும்ப படிச்சிட்டு இருக்கிற அந்த கடிதம் எது? அதே மாதிரி நீங்க உண்மையா அடையணும்னு தேடிட்டு இருக்கிற அந்த நேரடி அனுபவம் எது? இத பத்தி கொஞ்சம் யோசிச்சு பாருங்க.